ஆடிப்பெருக்குங்கிறது வந்து நம்மளுக்கு தண்ணிக்கு வணக்கம் செலுத்துகிற நாள். இந்த மாதிரி மஞ்சக்கிழங்கு வச்சு பூ வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி, நம்மளால் நெய்வேத்தியம் பண்ண முடியலன்னா கொஞ்சோண்டு கல்கண்டை வச்சுனாலுமே செய்யணும். அதாவது நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னாங்க. இது தண்ணி வந்து தாய் மாதிரி நம்மளுக்கு. தண்ணி இல்லாமல் உயிர் வாழவே முடியாது. மகாலட்சுமியுமே தண்ணியில் தான் பிறந்தாங்க. அதனால இந்த மாதிரி நம்ம குழாய்களுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சு, பூ வச்சு, மஞ்சக்கிழங்கு வச்சு இப்படி வணக்கம் செலுத்துறதுனால நம்ம குறைவின்றி வாழ முடியும். நிறைவான வாழ்க்கையும் அளவற்ற செல்வமும் பெற முடியும். இது நான் போன வருஷம் வந்து கட்டின கயிறு. அந்த கயிறை எடுத்துட்டு இந்த வருஷம் புது கயிறு கட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வணக்கம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் எல்லாத்தையுமே மரியாதையாக வாழ வச்சாங்க. அது மாதிரி தண்ணியையும் நம்ம மதிக்கணும். தண்ணி வந்து நம்மளுக்கு அவ்வளவு ஒரு சக்தி உள்ளது. தண்ணி தண்ணி இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த உயிராலையும் வாழ முடியாது. அதுக்காக வணக்கம் செலுத்துறது ரொம்ப நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.